Welcome to our channel. Good night, Lover, Kudumbasthan ஆகிய படங்களை நடித்து மாபெரும் ஹிட் கொடுத்தவர் தான் manikandan அப்படின்னு சொல்லலாம். குடும்பஸ்தன படத்தை பொறுத்த வரைக்கும் அசோக் செல்வனுக்கு தான் முதல்ல அந்த படம் வந்தது. ஸோ அவர் அந்த நேரத்தில் ரொம்பவும் பிஸியாகவும் வேறு படங்களை கமிட்டட் ஆனதுனால வந்து எனக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தார். தலைவா, இப்போ எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வந்திருக்கு, அந்த ஸ்கிரிப்டை நீங்கள் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஓகே சார் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி வந்த படம் தான் எனக்கு குடும்பஸ்தன். ஒரு ஃபேமிலி படம், பயங்கரமாக ஹிட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஹிட் ஆனதுக்கு அப்புறமும் அசோக் செல்வன் எனக்கு வாழ்த்தியிருந்தார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி பெருமகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி டெக்ஸ்ட் பண்ணிக்கிறாரு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு திருக்குறள் மூலமா சொல்லாம சொல்லியிருக்கிறாரு. எக்காலத்துக்கும் இது மறக்க முடியாத ஒரு உதவியா இருக்கு, thank you Ashok அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம என்னதான் பயங்கரமான பட்ஜெட்ல எடுத்தாலும் வெடிகுண்டு போடுற மாதிரியும் பயங்கரமான ஹாலிவுட் பட அளவுக்கு என்ன எடுத்தாலுமே வந்து மக்கள் இன்னமும் நடுத்தர வர்க்கத்துல மாதிரியான பட அளவுகளையும் இன்னும் ஏத்துக்கிறாங்க. அந்த மாதிரியான படத்துக்கும் நூத்தி அறுபது ரூபா, எங்க படத்துக்கும் நூத்தி அறுபது ரூபானாலும் உன்னுடைய தகுதிக்கு உண்டானது என்னமோ நீ அதை செய், நாங்க கண்டிப்பா படம் நல்லா இருந்தா வாழ்த்துறோம், பிளஸ் நாங்க அந்த படத்தை வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்கள். ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்தது ஆக்ஷன் படம் அப்படிங்கிற மாதிரி வந்ததுன்னா கண்டிப்பா ஸ்கிரிப்ட் நல்லா இருந்துச்சு, பிளஸ் எனக்கு அது கன்வின்ஸியா இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா பண்ணுவேன். அந்த மாதிரி படம் என்ன ஸ்கிரிப்ட் எனக்கு இன்னும் எதுவும் கைக்கு வரல. ஸோ அந்த மாதிரி படம் வந்தா கண்டிப்பா நான் செய்வேன் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே பேக் டு பேக் ஹிட் கொடுத்தவர் தான் சொல்லலாம். குட் நைட் படம் ஒரு ஃபீலிங்கான ஒரு குட் மூவின்னு சொல்லலாம். லவர் படம் சூப்பரான ஒரு அட்ராசிட்டியான படம். குடும்பஸ்தன் ஃபேமிலின்னு பல கமர்ஷியலான படங்களை எடுத்து ஒரு ரசிகர்களை பிரமிக்க வைக்கிறவர் நடிகர் நடிகர் manikandan சொல்லலாம். கிட்டத்தட்ட மிடில் கிளாஸ் ஸ்டார்னே சொல்ற அளவுக்கு ஒரு மாபெரும் புகழ்ல இருக்கிறாரு மணிகர் நடிகர் manikandan. இனி அடுத்து வரும் படங்கள்ல நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கலாம். நன்றி. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா, பாய்.